வணக்கம் நண்பர்களே. விஜயினுடைய கரூர் விஜயம், கரூருக்கு போய் நேரில் ஆறுதல் சொல்கிற அந்த பயணத்திட்டம் தொடர்ந்து தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. இப்போது கூட நாளைக்கு அவர் போகிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல என்ன திட்டம் இருந்தது அப்படின்னா, அக்டோபர் 13 திங்கட்கிழமை அன்னைக்கு அவர் போகிற மாதிரி, கடந்த அக்டோபர் 13 திங்கட்கிழமை போகிற மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வருது அப்படிங்கிறதுனால அந்த தள்ளி போட்டுட்டு இன்னொரு நாளைக்கு போகலான்னாங்க. இது இவர் நான் வீடியோவில் பேசும்போது, ஒரு வீடியோ கால் பேசி அந்த இறந்து போன குடும்பங்களோட ஆள்கள்கிட்ட வீடியோ கால் பேசும்போதே நிச்சயமாக உங்களை வந்து நான் நேரில் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு டேட்டாக இது பண்ணி இப்போது 13ஆம் தேதின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. போன 13ஆம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அது தள்ளி போயிடுச்சு. சரி, அப்புறம் 17ஆம் தேதி, அதாவது நாளைக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் அதற்கான எந்த ஏற்பாடுகளையும் நிர்வாகிகள் பண்ணலை. என்ன காரணம்னா சரியான உத்தரவு வரல. இதில் இருக்கிற இன்னொரு பெரிய விஷயம் எப்படி அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்க இவர் வீட்டுக்கே நேரடியாக போனார்னா அங்கே ஏதாவது கூட்டம் கூடி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துடக்கூடாது. இது ஒரு கன்சிடரேஷன் இருக்குது. சரி, இதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா 41 பேரில் 31 பேர் தான் கரூர், மிச்சம் 10 பேர் வந்து இன்னொரு மாவட்டம். அப்போ இவங்க இங்கே கரூரில் பார்த்துட்டு அவங்கள பார்க்குறதுக்கு அடுத்த மாவட்டத்துக்கு போகணுன்னா அதுக்கு ஒரு பர்மிஷன் அப்படி இப்படின்னு அது ஒரு ப்ரொசீஜர். ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்கிறதுனால இன்னமும் நாளைக்கு வர்றதுக்கு, நாளை விஜய் வருவார் என்பதையே வந்து டேட்டை லாக் பண்ண முடியல அவங்களால. இதுக்கு இன்னொரு காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, நிர்வாகிகள் பொதுச் செயலாளர்னு சொல்கிற ஆதவ் அர்ஜுனா வெளியே வந்துட்டால் கூட இன்னும் என்ன பண்ணுறதுங்கிறதுல பெரிய குழப்பம் இருக்குது. ஏன்னா இவங்க என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு சம்பவம் நடந்த அன்னைக்கே போய் பார்த்துருந்தாங்கன்னா அதோடு முடிஞ்சிருக்கும், திமுக இவ்வளோ அரசியல் பண்ணியிருக்காது. ஆனால் இவர்களுக்கு சில நடைமுறை சிக்கல்கள் வந்துட்டாங்க. இப்போ திரும்ப போய் பார்க்குறதுல அவங்கவுங்க இடத்துக்கு போகிறா இருந்தால் இந்த சிக்கல் இருக்குது. சார் ரைட்டு, ஒரு மண்டபமோ ஒரு உள்ளரங்கமோ ஏற்பாடு பண்ணி அங்கே வச்சு பண்ணலாமா அப்படின்னா யாரும் பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு, இடம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க. ஸோ இத்தனை குழப்பங்கள் இருக்குது. இன்னும் அந்த இவங்களெல்லாம் சந்திக்காமல், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திக்காமல் அரசியல் பண்ணுறதுக்கே விஜய் தயாராக இல்லை. அப்போ இந்த சந்திக்கிற திட்டம் தள்ளி போகிறது, நாளை சந்திப்பதாக இருந்தது கூட தள்ளி போகிறதுக்கான காரணம் என்று அந்த விஜய் தரப்புலேருந்து, விஜயனுடைய அலுவலகத்திலேருந்து நமக்கு கிடைக்கிற உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் எப்படி இருக்கலாம்னா, கட்சியினுடைய செயல்பாடுகள் இன்னும் வேகமெடுக்காததுக்கான காரணம் தலைவர் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறார், யார் விஜய் என்று அவர்களுடைய சார்பாக சொல்கிறாங்க. அப்போது இப்போ எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா நாளைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு வந்து 17 இன்ன வரைக்கும் இந்த நான் அந்த பதிவிடுற 16 அக்டோபர் மதியம் 2 மணி வரைக்கும் 17ஆம் தேதி போகிறதுக்கான அப்டேட்டே இல்லை. ஸோ அவர் நாளைக்கும் போக மாட்டார், வேற ஒரு நாளில் தான் போவார். எப்போ போவார்? இதான் காரணம். இதுதான். தொடர்ந்து பேசுவோம்.